நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. சண்முகம் அவங்க பரணிக்கிட்ட பேசிகிட்டு இருக்க மாதிரியும் அந்த பக்கம் ரத்னா வந்துட்டு வெங்கடேஷ் கிட்ட பேசிகிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. டேய் நீ எதுக்கு கவலைப்படாதடா, ரத்னாக்கு இப்படி ஒரு நல்ல மாப்பிள்ளை நம்மளே தேடினாலும் கிடைச்சிருக்க மாட்டாங்க. வெங்கடேஷ் வந்துட்டு ரத்னாவை அவ்வளோ வந்துட்டு லவ் பண்ணுறாரு, உண்மையாகவே சொல்கிறேன், அத்தை தெய்வமாக இருந்து இவங்க ரெண்டத்தையும் ஒன்று சேர்த்து வச்சிருவாங்க, நீ வேணா பாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, இந்த திக்கா வந்துட்டு வெங்கடேஷ் நீங்கள் வேணால் வீட்டுக்குள்ளே வந்து படுங்க வாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, பரவாயில்ல நீ போ நான் கொஞ்ச நேரம் கழிச்சு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேஷ் வில்லத்தனமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. போடி போ, எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான், அடுத்து உன்னை என் காலில் விழ வைக்கிறேன் பாரு அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த சைடு வந்துட்டு முத்துப்பாண்டி உங்கள் வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இசைக்கு காலையில் எஞ்சி குளிச்சு பூஜைலாம் பண்ணிட்டு வீடுக்கெல்லாம் வந்துட்டு விளக்கெல்லாம் வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு அதை சவுந்தரபாண்டி பார்க்குறாங்க. என்ன இவ என்னைக்கு இல்லாமல் இன்னைக்கு தலைக்கெல்லாம் குளிச்சு ரொம்ப பிகுமானம் பண்ணிக்கிட்டு இருக்கா, அவள் எதுக்கு இப்படி பண்ணுறான்னு தெரியலையே, ஏதோ டவுட்டு, என்னத்தை சமாதானப்படுத்தியிருப்பான் அப்படி நைட்டு அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்க. இதை எப்படி கேட்கன்னு தெரியாமல் சவுந்தரபாண்டி அங்கிட்டு இங்கிட்டு அலமோதிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு முத்துப்பாண்டி கண்ணாடியை பார்த்து தலை சீவிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு இசைக்கு வர்றாங்க. இந்தாங்க மாமா காப்பி அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னடி அந்த அழுகெல்லாம் எங்கே தான் போச்சு, நைட்டு உட்காந்து உட்காந்து அழுதுட்டு இருந்தே அப்படின்ற மாதிரி சொல்ல, ம் எங்கள் மாமா ஒருத்தரை வர வச்சு அழுகையே தூக்கிட்டு போட சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்ல முத்துப்பாண்டி வந்துட்டு சிரிக்கிறாங்க. அப்புறம் இசைக்கு வந்துட்டு பாயெல்லாம் எடுத்து மடிச்சு வைக்கிறத பார்த்து சிரிச்சிட்டே இருக்காங்க. அடுத்து வந்துட்டு இசைக்கு வெளியில் போனதும் டைனிங் டேபிளில் பாக்கி அவங்க வந்துட்டு எல்லா சாப்பாடையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு சவுந்தரபாண்டி வர்றாங்க. ஏன் ஏலே பாக்கியம் எதுவும் தெரியாத மாதிரி போவோம், இல்லாட்டி நம்மளே நாற்கேள்வி கேட்பா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போயிட்டு, ஆமாம் என்ன இது உன் மருமவோ என்னைக்கு இல்லாமல் இன்னைக்கு காலையில் குளிச்சு குளிச்சு வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்கா, எதுக்கு தலைக்கு வேலை குளிச்சிருக்கா அப்படின்ற மாதிரி சொல்ல, உனக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லையா ஐயா அப்படின்ற மாதிரி பாக்கியம் பல்ல கடிச்சு கேட்டுட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு வந்துட்டு இசைக்கு வந்துடுறாங்க. ஏன் மாமா நான் எப்போவுமே டெய்லியும் தலைக்கு தான் குளிப்பேன், அதனால என்ன இருக்குது இன்னைக்கு அப்படின்ற மாதிரி கேட்க, ஓ அவ்வளோதானா வேற எதுவும் இல்லைல்ல அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் அப்படின்ற மாதிரி சொன்னதும், நீங்கள் எதை பற்றி கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏய் இசைக்கு அவர் தான் லூஸ் மாதிரி பேசிகிட்டு இருக்கார்ல, நீ போ போய் காய்கறி எல்லாம் கட் பண்ணி வை நான் வாரேன் அப்படின்னு சொல்லி அவங்க அத்தை இசைக்கு அமுச்சு விட்டுற, யோ நீலாம் பெரிய மனுஷன் தானே, அறிவில்லை, சி அவகிட்ட போய் இப்படியெல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்க, அவ உன்னோட மருமக அது கூடவா தெரியல, நீலாம் ஒரு ஆளு தூ அப்படின்னு சொல்லிட்டு பாக்கிய துப்ப, ஏ நான் என்னட்டி கேட்டேன், சாதாரணமாக தானே கேட்டேன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சவுந்தரபாண்டி சொல்கிறாங்க. இந்த கேடு கெட்ட மனுஷன் எப்படி கேட்டிருப்பேன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாது, உன் புத்தி என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும், வெக்கம் கட்டவன், சே இங்கே பாரு சவுந்தரபாண்டி ஒழுங்கு மரியாதையாக இருந்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏ என்னட்டி புருஷனை பேர் சொல்லி கூப்பிடுற அப்படின்ற மாதிரி சொல்ல, உன்னெல்லாம் பேர் சொல்லி கூப்பிட்டுருக்க கூட வாடா போடான்னு கூப்பிட்டுருக்கணும், கிறுக்கு பையில கேன பையில நீலாம் ஒரு பெரிய மனுஷனா அப்படின்ட்டு இப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு அங்கேருந்து பாக்கி வந்துட்டு கிளம்பிடுறாங்க. நீ என்ன வேணா திட்டு, சே நான் கூட என்னமோ நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கா. அந்த இடத்துல தான் முத்துப்பாண்டி வந்துட்டு கிராஸ் பண்ணுறாங்க. எல்லாம் நடக்கிறதுக்கு முதல்ல சீக்கிரம் பிரிச்சிடணும் பிரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கா. அதையும் வந்துட்டு பாக்கியை கேட்டுடுறாங்க. உனக்கெல்லாம் உண்மையாக வெக்கமாகவே இல்லைல்ல, நீலாம் ஒரு மனுஷனா, ஒன்று துப்பி துப்பி எனக்கே சலிச்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிட, இவன் என்ன இப்படி பேசிட்டு போறா அப்படின்ற மாதிரி வந்துட்டு சவுந்தரபாண்டி யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்த சைடு சண்முகம் உங்கள் வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் காலையில் கடைக்கு பாக்கியெல்லாம் வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க, பொருள் இது வாங்கணும் அது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் வந்துட்டு வெங்கடேஷ் உட்காந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்துட்டு பரணி வர்றாங்க.
மாப்பிள்ளைக்கு வந்துட்டு டீ குடிச்சாச்சா அப்படின்ற மாதிரி கேட்க, இன்னும் குடுக்கல போய் போட்டு வா அப்படின்ற மாதிரி சொல்லிடு. அப்புறம் கோலம் போடணும் அதை போட்டுறியா அப்படின்ற மாதிரி சண்முகம் கேட்க, கோலம்லாம் போடக்கூடாதுடா ஒரு மூணு நாளைக்கு அப்படின்றாங்க. இல்லை கோலம் போட்டால் அம்மாவே என் கூட இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல வெங்கடேஷ் சொல்கிறாங்க. அதான் வந்துட்டு மாமா இவ்வளோ தூரம் சொல்லார்ல போட்டு விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொன்னதுமே சரின்னு சொல்லிட்டு பரணி வந்துட்டு கோலம் போட போகிறாங்க. அதே சமயத்தில் ரத்னா டீ கொண்டு வர்றாங்க. வெங்கடேஷ் வந்துட்டு ஆசையாக டீயை வாங்க போகிற நேரத்தில் அண்ணன் இந்தானே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணனுக்கு கொடுத்துட்டு செகண்டாக தான் வெங்கடேஷ்க்கு வந்துட்டு கொடுக்குறாங்க. அதை பார்த்ததும் இதில் கூட உங்கள் நொண்ணனுக்கு தான் ஃபஸ்ட்டு கொடுப்பே வச்சு இப்பேற்பட்ட டீயே எனக்கு தேவை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குற மாதிரி சைடில் ஊற்றிடுறாங்க. என்ன வெங்கடேஷ் அதுங்களே குடிச்சிட்டிங்களா, நான் வேணா இன்னொரு டீ போய் எடுத்துகிட்டு வரவா அப்படின்ற மாதிரி பரணி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை இதுவே போதும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்த சைடு வந்துட்டு சவுந்தரபாண்டி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இப்போ எப்படி அந்த வெறும்பையில் பழி வாங்குறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு சனியன் வந்துடுறா. சனியனை பார்த்து வந்துட்டு சவுந்தரபாண்டி ஷாக் ஆயிடுறாங்க. நீ ஏன்டா இங்கே வந்து அப்படின்ற மாதிரி கேட்க, பணம் தீர்ந்து போயிடுச்சியா கொடுங்க அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கா. அந்த இடத்துக்கு வந்துட்டு இசைக்கு வர்றாங்க. யார் அது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வர சனியை போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. ஏய் நீ இதுக்கு வந்த இங்கே அப்படின்னு கேட்க, யாரோ பேச்ச ஒன்று கேட்டுச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு நானே தான் பேசிட்டு இருந்தேன், என் முத்துப்பாண்டிக்கு எப்பேற்பட்ட பொண்ணெல்லாம் வந்துட்டு கட்டித்தரேன்னு சொன்னாங்க, அதை விட்டுட்டு வெறும் என் குடும்பத்துலேருந்து கொண்டு வந்துட்டானே, ஒரு டீ கூட பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ரொம்பயே ஊர்வசி யாரே கட்டி வைக்க வேண்டியதானே, இப்போ கூட கட்டி வைங்கப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கு அங்கேருந்து கிளம்பிட மறுபடியும் வந்துட்டு சனியை வர்றாங்க. மறுபடியும் பேச்ச உண்டு இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கு வர மறுபடியும் ஓடி போய் சனியை ஒளிஞ்சுக்கிறாங்க. என்ன இது யாரும் இங்கே இருக்காங்க எனக்கு நல்லா தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏ யாரும் இல்லை நான் தான் வந்துட்டு பழமொழியாக பேசிகிட்டு இருந்தேன், அக்குற முதத்தல்ல மாதி பபுன்னு முதட்டு உலகு அப்படின்ற மாதிரி சவுந்தரபாண்டி வாய்க்குள்ளே முணங்கிட்டு இருக்க, கிறுக்கு மாதிரி பேசாதீங்க மாமா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏ யாரடி சொல்லிக்கிட்டு இருக்க, ஒருவேளை உன் அம்மா ஆவியாக வந்திருப்பா அவ திருடி தானே அப்படின்ற மாதிரி சொல்ல, அத்தை அத்தை இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இசைக்கு கத்திக்கிட்டே போக, என்ன இது அம்மையை பேசி பேசினா அத்தையை சொல்ல போறா அப்படின்ற மாதிரி வந்துட்டு சவுந்தரபாண்டி யோசிச்சுட்டு இருக்க. உள்ளே போய் இசைக்கு நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. சிவபாலன் சொல்கிறாங்க, தனியாக பேசுகிற சவுண்டு கேட்டுச்சுன்னா கண்டிப்பாக அது சனினா தானே இருக்கும், போய் பிடி அப்படின்ற மாதிரி சொல்ல வெளியில் வந்து அது மாதிரியே சனியை நிற்க துப்பாக்கியை வலிச்சு அவர் மிரட்டுறாரு. டக்குன்னு வந்துட்டு கத்தி எடுத்து சவுந்தரபாண்டி கழுத்தில் வச்சு மிரட்டுற மாதிரி மிரட்டி அங்கேருந்து ஓடி போயிட சனியனை பிடிக்கிறதுக்காக முத்துப்பாண்டி போகிறாங்க. ஆனால் சனியை ஓடி போய் வந்துட்டு ஒளிஞ்சிக்கிறாங்க. முத்துப்பாண்டி வந்துட்டு ச்சே அப்படின்னு சொல்லிட்டு டென்ஷனில் இருக்காங்க. அடுத்த சைடு இந்த பக்கம் வெங்கடேஷ் சொல்லி ஸ்கூல்லாம் முடிச்சுட்டு ரத்னா கிட்ட ஃபைலை கொடுக்குறாங்க. அந்த இடத்துல அவங்க அவங்க அம்மா உட்காந்துருக்காங்க. என்னம்மா நீ இங்கே பண்ணுற அப்படின்ற மாதிரி கேட்க, என்னடா அம்மா ஒருத்தர் இருக்கு அதை மறந்தே போயிட்டியா, இடம் வேற சின்னதாக இருக்குது, இங்கே இருந்து என் பையன் எவ்வளோ தான் கஷ்டப்படுறானோ அப்படின்ற மாதிரி சொல்ல ரத்னா வந்துட்டு ஒரு மாதிரி முழிச்சு பண்ணு பார்த்துட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.